ஹே ஹாய் மக்களே, welcome to my channel Nandhu Krish Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, Veg கட்லெட் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக வீட்டில் எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். ஆறு மாத குழந்தைகள்லேருந்தே வந்து குழந்தைங்க காய்கறி சாப்பிட மாட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் காய்கறிகள் எல்லாமே சேர்த்து Veg கட்லெட் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காட்டும். இந்த Veg கட்லெட் பண்ணுறதுக்கு நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து இதை நாலாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி குக்கரில் சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நாலு விசில் விட்டு வெந்ததும் நம்ம இப்போ இதோட தோலை எல்லாத்தையும் வந்து உரித்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்க போகிறோம். வேற ஒரு பாத்திரத்துக்கு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் மாற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு துருவின கேரட் வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் கொடமிளகா வந்து நான் ஒரு பாதி கொடமிளகாயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொடமிளகா சேர்க்குறப்ப ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இதில் இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இஞ்சி வந்து சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம். அடுத்து காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடி பொடியாக விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக இதில் ஒரு கொத்த அளவுக்கு வந்து மல்லித்தழையை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு உப்பு வந்து தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் சேர்க்காம இப்போ இந்த அளவு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதோட கிரிப்புக்காக நம்ம வந்து இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு வந்து சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக பிரெட் க்ரம்ஸ் இருக்குல்ல, ப்ரெட்டை வந்து நல்லா மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு பிரெட் க்ரம்ஸ் எடுத்துகிட்டு போகல, அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா நம்ம கையிலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவு மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ இதை வந்து நான் உருண்டை பிடிச்சி கட்லெட் சைஸுக்கு வந்து தட்டி எடுத்துக்க போகிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்ம கட்லெட் சைஸுக்கு வந்து தட்டி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவு கார்ன் மாவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ நம்ம Veg கட்லெட்டுக்கு எல்லாத்தையும் வந்து தட்டி எடுத்துட்டோம். அடுத்ததாக பிரெட் க்ரம்ஸ் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இப்போ ஒவ்வொரு பீசஸாக அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி வந்து டிப் பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்ம பிரெட் க்ரம்ஸில் போட்டு மேலே ஃபுல்லாக இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸால் வந்து நம்ம கோட்டிங் கொடுத்துக்கிறலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
ரெடி பண்ணி எடுத்துட்டு இது பேன் இல்லைன்னா தோசைக்கல்ல நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து தோசைக்கல்ல ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு மட்டும் சமையல் எண்ணெய் வந்து சேர்த்துட்டு இப்போ இது ஒவ்வொரு பீசஸாக வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்து ரொம்பவே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா வந்து ரொம்பவே சூப்பரான Veg கட்லெட் வந்து இப்போ நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணியாச்சு. குழந்தைங்க காய்கள் எந்தெந்த காய்கள்லாம் சாப்பிட்லையோ நீங்கள் எல்லா காய்களுமே இதில் வந்து நீங்கள் மசிச்சு வந்து சேர்த்து கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி Veg கட்லெட் வந்து ரெடி பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லையும் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நன்றி.